திருப்பூர் மாவட்டம் பல்லடம் எம்ஜிஆர் சாலை தினசரி மார்க்கெட் பகுதி அருகே சாலையோரத்தில் நிறுத்திவிட்டு மீண்டும் காரை எடுத்த போது ஸ்டார்ட் செய்த நிலையில் திடீரென இன்ஜின் புகைமூட்டமாக திடீரென தீப்பற்றி எரிந்தது. பூரண்டாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த மணி என்பவருக்கு சொந்தமான எஸ்டீம் சொகுசு கார் மெக்கானிக் செட்டில் வேலை செய்துவிட்டு எடுத்து வந்த நிலையில் இப்பகுதியில் சொந்த வேலை காரணமாக சாலையோரத்தில் வாகனத்தை நிறுத்திவிட்டு மீண்டும் வந்து காரை இயக்க முயற்சித்த போது இந்த தீப்பற்றிய சம்பவம் அரங்கேறியுள்ளது. இதனால் இப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மக்கள் நடமாடும் இப்பகுதியில் இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
செஞ்சேரி பிரிவுலேருந்து ஒர்க் ஷாப்லேருந்து வண்டி வேலை செஞ்சு வக்கீலை பார்க்கறதுக்காக வந்துட்டு வக்கீலை பார்த்துட்டு வண்டி எடுக்கிற போது தீ பிடிச்சிடுது.
எப்படி என்ன பண்ணீங்க? ஸ்டார்ட் பண்ணும்போதா?
ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் நகர்ந்து ரிவர்ஸ் எடுத்து திருப்பினேன், தீ பிடிச்சிடுது.
நீங்க யாரு, எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் சுல்தான்பேட்டை பக்கத்தில் பூராண்டம்பாளையம். பெட்ரோலுக்கு தான் வண்டி ஓடுது. ஒரசால் போய் வேலைக்காக விட்டுருந்தேன். வேலை செஞ்சு வேலை முடிஞ்சுது, வண்டி எடுத்துகிட்டு போகணும்னு சொல்ல வண்டி எடுத்துகிட்டு நான் வக்கீல் கிட்ட சோழியாக வந்தேன்.
ஒர்க் ஷாப்லேருந்து கொண்டு வந்த வண்டிங்களா?
ஆ, சுல்தான்பேட்டை செஞ்சேரி பிரிவில்.
எங்கே விட்டுருந்தீங்க ஒர்க் ஷாப்பில்?
என்ன வேலைக்காக விட்டுருந்தீங்கண்ணா?
வண்டி சரி ஸ்டார்ட் ஆகிறதில்ல, வண்டி மூவிங் இல்லைன்னு வண்டி பெட்ரோல் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
இங்கே பல்லடம் எதுக்காகண்ணா வந்தீங்க?
வக்கீலை பார்க்கறதுக்கு வந்தோம்.